ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி காசு கொடுத்து கடையில் வாங்கி காசை வீணாக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த tips and tricks எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. ஸோ அது என்ன tips and tricks அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ money saving டிப்ஸாகவும் இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி welcome back to our channel. So நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த tips and tricks என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பெண்ணு நம்ம எல்லா வீட்லேயுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். அந்த பெண்ணை நம்ம வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு தூர தூக்கி போட்டுடுவோம். ஸோ அந்த பெண்ணோட மூடியை வச்சு நமக்கு எத்தனை வகையான யூஸ்ஃபுல் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனிமேல் நீங்கள் அதை தூக்கி போடவே மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பெண்ணோட மூடியெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டோம். இதில் நீங்கள் டபுள் டேப் எடுத்துக்கோங்க. அந்த பெண்ணோட மூடியில் அந்த பேக் சைடில் நீங்கள் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி ஒட்டி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லா மூடிகளையும் ஒட்டி விட்டுக்கலாம். இதில் நம்ம என்னென்ன யூஸ்க்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஸோ இப்போ நம்ம பெண்ணோட எல்லா மூடிகளையும் இந்த மாதிரி டபுள் டேப்பை ஒட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செயின் எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணுவோம், கண்டிப்பாக எல்லார் வீடுகளில் யூஸ் பண்ணுவோம். அந்த செயினை நம்ம ஒரே பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது ஒன்றோட ஒன்று ஒரு ஜாயிண்ட் ஆகி சிக்கிக்கும். நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ செயினை நீங்கள் எங்கே வந்து மாட்ட போகிறீங்க அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பீரோவில் கூட நம்ம மாட்டிக்கலாம், இல்லை நீங்கள் சவர்களில் கூட மாட்டிக்கலாம். அந்த இடத்துல பெண்ணை நீங்கள் இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க, அந்த பெண்ணோட மூடியை. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தனித்தனியாக அரேஞ்ச் பண்ணும்போது செயினும் வந்து வந்து சிக்காகாது. ஸோ இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபங்க்ஷன் போகும்போது தேடி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கறதுக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஸோ இந்த tips பிடிச்சினா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இந்த பென் மூடியை நம்ம டபுள் டேப் போட்டு ஒட்டியிருக்கோம். ஸோ அதை இங்கே அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு கேப்பில் இன்னொரு பென் மூடியை நீங்கள் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதையும் ஓட்டிட்டோம். ஸோ இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இதில் நம்ம ஃபோட்டோ தான் வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்காக நம்ம ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்க வேண்டியதில்லை. ஸோ நிறைய ஃபோட்டோஸ்லாம் நம்ம இந்த மாதிரி வைக்காமல் நம்ம பீரோலையோ அதிலையும் வச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்க டைமில் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த tips பிடிச்சினா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாங்காய் சீசன் அப்படின்றதுனால இன்றைக்கி ஒரு மாங்காய் சட்னி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஒரு மாங்காய் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாங்காய் சீசன் இருக்கும்போது தான் இதெல்லாம் நம்ம செய்ய முடியும். அதனால் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். ஸோ இந்த சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எக்ஸ்ட்ராவாக தோசை இட்லிலாம் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ உளுந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதும் இது கூட நம்ம காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மாங்காய் புளிப்பாக இருக்கும் அப்படின்றனால காரம் நீங்கள் கரெக்டாக சேர்த்திங்கன்னா தான் அந்த சட்னியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி ஒரு பத்து நம்பர் போல் காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கோம். இது கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மாங்காய் பீசஸும் ஆட் பண்ணிக்கோங்க.
இதோட நீங்கள் தேங்காய் துண்டுகள் ஒரு மூணு துண்டுகள் நீங்கள் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுவும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் கலந்து விட்டதுக்கப்புறம் தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இதோட இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டான கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அதே பேன் வச்சுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, உளுந்து சேர்த்துக்கோங்க. ரோஸ்ட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சட்னியோடு சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாங்காய் சீசன் இருக்கும்போதே நீங்களும் இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பென் மூடியை வச்சு இன்னொரு டிப் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் சேவரில் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ ஊதுவத்தி ஸ்டாண்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் எங்கே ஊதுவத்தி ஏற்றணுமோ அந்த இடத்துல நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதுக்காக நம்ம ஊதுவத்தி ஸ்டாண்ட் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. வீணாக தூக்கி போடக்கூடிய பென் மூடியை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப் பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம ரெண்டு பென் மூடி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் கிட்ட நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இதை கிச்சனில் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதை நம்ம லைட்டர் ஸ்டாண்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம லைட்டர் எங்கெங்கே வச்சுட்டோம்னா தேட வேண்டியதாக இருக்கும். ஸோ கிச்சன் பக்கத்தில் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டிப்பும் பிடிச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செயின்லாம் யூஸ் பண்ணும்போது அதனுடைய ஊக்கு பார்த்திங்கன்னா நிறைய டைமில் வந்து கழண்டுட்டு வந்துடும். அதுவும் இல்லாமல் நம்ம போடும்போது அந்த நெக்கில் பார்த்திங்கன்னா நமக்கு அது வந்து ஒரு மாதிரி குத்துறா மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க ஒரு சின்ன டிப் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா நம்ம கம்மலுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய திருகாணி எடுத்திருக்கோம். அதை நீங்கள் இந்த ஊக்கில் மாட்டி விட்டுட்டிங்கன்னா கழண்டும் வராது, நமக்கு வந்து அந்த முதுகுலலாம் குத்தவும் செய்யாது பேக் சைடில். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சினா லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்ம எல்லாரும் வந்து பேஸ்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு எட்ஜில் லாஸ்ட்டாக நம்ம பார்த்திங்கன்னா ஃபைனலாக அதை தூக்கி போட்டுடுவோம். ஸோ அது அப்படி தூக்கி போடக்கூடிய பேஸ்ட்டை வச்சு ஒரு சூப்பராக நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ இதனுடைய அந்த இதில் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஓரங்களில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் தண்ணியில் ஃபுல்லாக நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இப்போ இது வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிலே நமக்கு நிறைய பேஸ்ட் இருக்கும். ஸோ இதை வச்சே நம்ம ஒரு சூப்பராக நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு லிக்விடை நம்ம ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதை நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதில் எவ்வளோ பேஸ்ட் இருக்குது பாருங்கள். ஸோ மோஸ்ட்லி நம்ம எல்லாருமே இதை யூஸ் பண்ணாமல் நம்ம தூக்கி போட்டுடுவோம். ஸோ இனி நம்ம காசு கொடுத்து கடையில் வாங்க வேண்டியதே இல்லை. ஸோ இப்போ இதில் இருக்கக்கூடிய பேஸ்ட்டை நல்லா இந்த மாதிரி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இப்போ இதோட நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். எவ்வளோ பேஸ்ட் அதில் வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த பேஸ்ட்டில் நம்ம துணியை வாஷ் பண்ணாலும் பார்த்திங்கன்னா துணி நல்லா பிரைட்டாக இருக்கும். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இப்போ இதை நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லிக்விடை நீங்கள் நிறைய யூஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி எடுத்துக்கிறோம். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வெல்லாம் வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுவோம், ஆயிலாக இருக்கும். ஸோ ரெகுலராக நீங்கள் இதை லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகிடும். இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் லைட்டாக ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், உங்கள் ஸ்டவ் பார்க்கவே ரொம்ப பளபளன்னு புதுசாக இருக்கும். ஸோ சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் ஆயிலியாக இருக்கும். ஸோ ஒரு இந்த ஒரு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சி பாருங்கள், அவ்வளோ பார்க்கும்போதே புதுசாக இருக்கும். ஆயிலெலாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணும்போது பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து புதுசாகவும் நீட்டாகவும் நம்ம மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இது வந்து ஸ்டவ்வுக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதே நீங்கள் கிச்சன் அந்த ஃப்ளோரில் கூட நீங்கள் அந்த கிச்சன் வாலில் செவரில் கூட நீங்கள் இதை லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஆயிலியாக இருந்துச்சுன்னா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சி விட்டுக்கலாம். ஸோ ரெகுலராக நம்ம இதை ஃபாலோ பண்ணும்போது ரொம்பவே நமக்கு வேலை செய்யறதுக்கும் ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், நமக்கு எப்போவும் பார்க்க நீட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் பாத்ரூம் டைலில் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பும் பிடிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த tips and tricks எல்லாமே வந்து நம்ம டெய்லி ரொட்டீன் லைஃப்க்கோ மணி சேவிங் டிப்ஸாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த டிப் உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த யூஸ்ஃபுல்லான tips எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான tips மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பூஜா tips, cooking வீடியோவில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.